திமுகவில் சமூக வலைதள தன்னார்வலர்கள் கூட்டம் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. முதலமைச்சர் பேசிக்கிட்டு இருக்காரு.
டூ ஹண்ட்ரட் பாய்ஸ் கிளப்பை பற்றி சொல்கிறீங்க நீங்கள். அது என்ன தன்னார்வலர்கள்? இரநூறுவா கொடுத்தா தான் இவங்க வேலையை செய்வாங்க. நீங்கள் என்னமோ என்னமோ தன்னார்வலர்கள்
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
சொல்கிறீங்க.
கட்சிக்காக அவங்க தனிச்சையாக எழுதுறாங்க அப்படின்னு.
நீ இரநூறுவா பேமெண்ட்டை நிப்பாட்டி போறியா கட்சிக்காக இருக்காங்கன்றது தெரியும்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
டூ ஹண்ட்ரட் பாய்ஸ் அப்படி சொல்லுங்கள். Two hundred boys, two hundred boys, two hundred boys.
முடியல தலைவரே, முடியல தலைவரே.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அதில் வந்து மிக முக்கியமாக ஒரு கருத்தை வந்து stalin பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஆன்மீகத்துக்கு எதிரி கிடையாது,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஆரிய ஆதிக்கத்துக்கு தான் நாங்கள் எதிரியே தவிர ஆன்மீகத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. எனது மனைவி துர்கா எந்த கோவிலுக்கு போகிறார் என்பதை கண்காணிப்பதே பலரது வேலையாக உள்ளது. கோவிலும் பக்தியும் அவரவர் விருப்பம், அதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை.
இப்போ திமுகவோட கொள்கை பகுத்தறிவுன்னு புரிஞ்சுக்கலாமா? மேடையில் பேசுகிறாங்களா பகுத்தறிவு பெரியார் கொள்கையெல்லாம் பேசுகிறாங்க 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 பேசுகிறாங்க.
நடுவில் கூட சனாதனம் பற்றிலாம் பேசுவாங்க.
யாருக்கு பேசுகிறாங்க?
இங்கே இருக்க மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு
தமிழ்நாட்டு மக்களுக்கு. அப்போது உங்களோட கருத்தை வீட்டில் இருக்கவங்ககிட்டே சொல்ல மாட்டீங்க, ஊரில் இருக்கவங்கள ஃபாலோ பண்ணுமா?
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
இப்போ நீங்கள் கேட்டேன் எதுக்குங்க இந்த பகுத்தறிவுன்னு பேசணும், ஊரில் இருக்க மக்களுக்குன்னு சொன்னீங்க. அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் பேசி புரிய வைக்க மாட்டீங்க.
கடவுள் நம்பிக்கையை திணிக்கிறது தப்பு மாதிரி தான் நான் நாத்திகத்தையும் பக்கத்தையும் திணிக்கிறதும் தப்பு தானே. அதனால் நாங்கள் திணிக்க மாட்டோம், பிரச்சாரம் தான் செய்கிறோம், அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோங்கிறாங்க
சரி, அப்போது உங்கள் வீட்டில் உள்ளவர்களிடம் பிரச்சாரம் செய்து அந்த பிரச்சாரத்தில் வெற்றி பெறாத உங்களுக்கு பொதுவெளியில் வந்து பொதுமக்களுக்கு பிரச்சாரம் செய்ய என்ன தகுதி இருக்கிறது, அருகதை இருக்கிறது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இங்கே ஊர் ஊராக போய் பெரியார் கொள்கை பேசுவீங்க. உங்கள் வீட்டில் இருக்க ஐயோ அந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லைன்ட்டு அவங்க போய் சாமி கும்பிட்டுருப்பாங்க. எங்கிட்ட வந்து எதுக்கு சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
இந்து சமய திருக்கோள்கள் திருக்கோவில்களின் சார்பில் கொலு விழா நடந்தது ஞாபகம் இருக்குமா தெரியுமா? ஃபஸ்ட்டு அந்த கொலு தமிழர் பண்டிகையா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அரசு திருக்கோவில் சார்பாக இந்த கொலு பண்டிகை நடக்குது. அரசு அதையும் செய்யணும். இந்து சமய அறநிலைத்துறை நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நான் அது பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடாது. நான் ஒத்துக்கிறேன், பண்ணணும். அதற்கு சிறப்பு விருந்தினராக அழைக்க தமிழகத்தில் ஆன்மீக பெரியவர்கள் யாரும் இல்லையா? நிறைய பேர் இருக்காங்களே. யாரை கூப்பிட்டாங்க அந்த நிகழ்ச்சிக்கு? அரசு சார்பில் அமைச்சர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் யாரை அழைத்தார்கள் சிறப்பு விருந்தினராக?
துர்கா stalin அவர்கள்.
அண்ணி அழைச்சாங்களா?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
அண்ணி முதல்வரின் மனைவியாக இல்லாமல் இருந்தால் அழைப்பார்களா? சொல்லுங்க.
வாய்ப்பு கம்மி தான்.
அப்ப பேசுவேன், துர்காவோட பார்ட்டிசிபேஷனை பத்தி நான் பேசுவேன்.
நீங்க சொல்றீங்கல்ல, அது அவனோட தனிப்பட்ட விருப்பம்னு சொல்றீங்கல்ல. சேகர்பாபு கலந்துக்கிற ஒரு அரசு நிகழ்ச்சியில எதுக்கு அந்நியாரை கூட்டின்னு வரீங்க?
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
ஊர்ல இருக்கிறவங்களாம் பகுத்தறிவு பிரச்சாரம் பண்றீங்க, உங்க வீட்டுல அதை பத்தி பேச மாட்டீங்க. பகுத்தறிவு பிரச்சாரத்தை உங்க வீட்டுல ஸ்டார்ட் பண்ணுங்க சார் ஃபர்ஸ்ட், அப்புறம் ஊர்ல இருக்கிறவங்க பேசுங்க.
எவ்வளவு மண்டக்கடா.
பெரியார் வழி அண்ணா வழி எதுக்கு வந்து போய் சொல்றீங்க? அந்த அண்ணா வழி பெரியார் வழியை உங்க மனைவியை ஏத்துக்கல, நான் ஏன் ஏத்துக்கணும்?
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
இந்த பூஜை பண்றது கூட பரவாயில்ல, அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து காலையில அஞ்சு மணிக்கு எதிரிகளை அழிக்க சர்வநாசையாக நடத்தினவங்க தானே நீங்க.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
அண்ணி எந்த கோயிலுக்கு போறாங்கன்றதே ஒரு வேலையா இருக்கான், எல்லாருக்கும் அதை கவனிக்கிறதுக்கு வேலையா இருக்கான். வேலையா இருக்குங்க. அண்ணி என்ன எல்லாரும் மாதிரி வரிசையில் நின்று போறாங்களா கோயிலுக்கு? சொல்லுங்க. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இன்னைக்கு ஏதோ ஒரு திருவிழான்னு வச்சுக்கோங்களேன், அண்ணி போய் வரிசையில நிக்கிறாங்க. எப்படி போறாங்க முன்னாடி? சேகர் பாபு போறாரு அன்னிக்கு முன்னாடி. அப்ப இதெல்லாம் பேசக்கூடாதா?
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அண்ணி போறது தனிப்பட்ட நிகழ்ச்சின்னு கூட நீங்க அப்ப கூட உருட்டுவாங்க. எதுக்கு சார் அதை எடுத்து முரசொலியில வைக்கிறீங்க? முரசொலி என்ன ஆன்மீக பத்திரிகா இல்ல அண்ணியாரோட ரசிகர் மன்ற பத்திரிகா?
திமுக பிரச்சாரம்,
முரசொலி எந்த பத்திரிக்கை?
திமுகவுடைய
திமுக பத்திரிகையில அண்ணி போய் கொழு திறந்து வைக்கிறது எதுக்கு சார் போட்டோ போடுறீங்க? பதினாறாம் தேதி முரசொலி எடுத்து பாருங்க, போட்டோ வந்து வேலைன்னு பாருங்க. எதுக்கு கட்சி பத்திரிகையில போடுறீங்க?
ஆனா நீ பயங்கரமான ஆளியா, எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கரெக்டா சுமல் பண்ணி வந்துடுற, எப்படியா?
எங்கெல்லாம் பார்த்தா பைத்தியார் மாதிரி தெரியுது இல்ல? எது வேணாலும் பேசிக்கலாம். சிஎம் என்ன பிரச்சனைனா, பேப்பர்ல எவனாவது ஒருத்தன் ஏதாவது எழுதி கொடுத்து ஒரு பேப்பரை வச்சானா இவர் பாட்டுக்கு பிரச்சனை இருப்பாரு.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
என் மீது குறைகளை குற்றச்சாட்டுகளை சொன்னால் அது வந்து நான் பக்குவப்படுத்திக்குவேன், அது என்ன பக்குவப்படுத்தியிருக்கு.
அதான் ரெண்டு வருஷமா டெய்லி சொல்லிட்டு இருக்கேனே, ஒரு நாள் உள்ள டெய்லி சொல்றேன்ப்பா, கரெக்டா? எல்லா இன்டர்வியூலையும் சொல்றேன், குறை தானே சொல்றேன். ஏதாவது பக்குவமான மாதிரி தெரியுது உங்களுக்கு?
நக்கல்யா அவனுக்கு.
அறிவியலும் ஆர்வம் கொண்ட கட்சி ஐடி விங்கு அப்படின்னு சொல்லி நேற்று நடந்த நிகழ்ச்சியில் udhayanidhi பேசிக்கிட்டு இருக்கார். அறிவியலில் திமுக வந்து கவனம் செலுத்தியிருக்கு, அரசியலை மட்டும் இல்லை அறிவியலை நாங்கள் கவனம் செலுத்தியிருக்கோம்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
சரி, என்ன அறிவியல் வளர்த்தாங்க? நீங்களும் தானே பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன அறிவியல் வளர்த்தாங்க இது வரைக்கும்?
அதான் சார் தெரியுங்க.
அவருக்கும் தெரியாது. ஃபர்ஸ்ட் அறிவியல்னா என்னன்னு தெரியுமான்னு தெரியல. அதிமுக ஆட்சி காலத்தில் நாற்பது லட்சம் லிட்டர்களாக இருந்த பால் கொள்முதல் ஏன் இருபத்தெட்டு லட்சம் லிட்டர்களாக குறைகிறது? வெயில் காலத்தில் குறையும், இது மழைக்காலம், ஏன் குறையுது?
இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்காங்க தெரியலையே.
அதில் அந்த நேர்காணலில் அமைச்சர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த கொழுப்பு சத்து தொடர்பாக ஒரு கேள்வி வந்துச்சு. ஏதோ ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கொழுப்பு சத்து வந்து ஒரு விழுக்காடு குறைச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இதய நோயெல்லாம் வருதுங்கிற புகார் வந்துச்சு, அதனால் நாங்கள் வந்து இது பண்ணோம் அப்படிங்கிற
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஒரு பால் இருக்குது, அதில் நாலு நாலரை விழுக்காடு கொழுப்பு இருக்குது அப்படின்னா அதில் ஒரு விழுக்காடு குறைச்சிட்டா அரசுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு தொகை மிச்சமாகுது. அந்த பாலோட விலை ஆனால் குறைய மாட்டேங்குது. நாலரை விழுக்காடுக்கு மூன்றரை விழுக்காடு கொழுப்பு சத்தை குறைக்கிறாங்க, பட் இதே விலைக்கு தான் அதை விற்கிறாங்க. ஆனால் அமைச்சர் வந்து நாங்கள் வந்து மக்களுக்காக இது பண்ணியிருக்கோம் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார்.
இதுக்கு பேர் மோசடி இல்லையா? நாலரை சதவீதம் கொழுப்புள்ள பாலுக்கான விலையை நீங்கள் வாங்கிவிட்டு மக்களோட நலனுக்காக நான் ஒன்றரை சதவீதத்தை குறைக்கிறேன் பண்ணுறதுக்கு பேர் மோசடிங்க. இது வந்து என்னென்னா, அந்த கொழுப்பு சத்து அதிகம் உள்ள பால் வந்து இவர்களுக்கு பற்றாக்குறை, கொள்முதல் குறைஞ்சிச்சுன்னு தான் ஏன் நீங்கள் சுற்றி சுற்றி இவ்வளோ இது பேசிகிட்டு இருக்கீங்க? நாற்பது லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யும்போது நம்ம இதர மாநிலங்களுக்கு, அண்டை மாநிலங்களுக்கு சர்ப்ளஸாக நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தோம். இதர மாநிலங்களுக்கு நாற்பது லட்சம் இருந்த இடத்துல இன்றைக்கி இருபத்தி எட்டு இருபத்தெட்டு லட்சம் லிட்டர் ஆயிடுச்சுன்னா பால் ஷார்ட்டேஜா இல்லையா? ஷார்ட்டேஜ். அந்த ஷார்ட்டேஜை மறைக்கிறதுக்கு தான் இவ்வளவு
கூட்டம் வரும். மாடு மேய்க்கலாம், ஆடு மேய்க்கலாம், நான் உன்னை அதாக்குறேன் இதாக்குறேன். யாரெல்லாம் நம்மளை ஆடு மேய்க்க வர சொல்றாங்களோ, மாடு மேய்க்க வர சொல்றாங்களோ, அவங்க அவங்க வீட்டுல ரெண்டு ரெண்டு புள்ள இருக்கு, அவர்களை மேய்க்க சொல்லுவோம், நாங்கள் மருத்துவர்கள் தான் ஆவோம் என்பதை நீங்கள் உரக்க சொல்ல வேண்டும்.
நாற்பது லட்சம் இருந்த இடத்துல இன்றைக்கி இருபத்தி எட்டு இருபத்தெட்டு லட்சம் லிட்டர் ஆயிடுச்சுன்னா பால் ஷார்ட்டேஜா இல்லையா? ஷார்ட்டேஜ். அந்த ஷார்ட்டேஜை மறைக்கிறதுக்கு தான் இவ்வளவு.
அவங்கெல்லாம் ஆடு மாடு மேய்க்கட்டும், நம்ம டாக்டர் ஆயிடுவோம்னு. டாக்டரு உனக்கிட்ட ஒரு நோயாளி வந்தா பால் குடிங்க, முட்டை சாப்பிடுங்க, நல்லா கீரை சாப்பிடுங்க, நல்லா வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கிறங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அது எங்கிருந்து வரும்? உங்க ஒப்பன் கொண்டாடுவானா, உங்க ஓத்தா கொண்டாடுவாளா, யார் கொண்டாடுவா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
உங்களுக்கு போதிக்கின்ற போது புரியாது, பாதிக்கிற போதுதான் உங்களுக்கு புரியும். அன்றைக்கு ஒரு முகம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா அந்த முகம் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய முகம்.
நான் சொல்றேன்ல, என் ஆத்தால போய் அண்ணன் தம்பி புரிஞ்சுக்க. நான் போதிக்கும் போது புரியாதே, உனக்கு பாதிக்கும் போது புரியும். அன்னைக்கு நான் இருந்தா உன்னோட சேர்ந்து போராடுவேன், இல்லைன்னா நீனும் என் பக்கத்துல வந்து படுக்க வேண்டியதுதான், உனக்கு வாய்ப்பே கிடையாது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.